இன்னைக்கு மனுஷன் பல கோள்கள் இருக்குன்றான், அந்த கோள்கள்ல ஒண்ணு பூமின்றான். தப்பு. பூமி தான் ஆண்டவருடைய பிளான், இதுக்கு தான் கோள்கள் எல்லாம். இன்னைக்கு ஆனா சயின்டிஸ்ட் சொல்றாங்க எந்த பிளானட்லயுமே லைஃப் கிடையாது, லைஃப் இருக்கிற ஒரே பிளானட் எர்த் தான். நீங்க தகப்பனற்றவர்களா யோசிக்க கூடாது, நீங்கள் திக்கற்றவர்களா யோசிக்க கூடாது. எனக்கு யாரும் இல்லைன்னு நீங்க போக கூடாது, உலகமே எனக்கு தான்ட்டு கிளம்பணும் இங்கிருந்து போகும்போது. God created everything just for you. உங்களுக்காக தான். அது நான் என்ன சொல்றேன்னா பிரதர், நம்மளாம் எப்படி பார்ப்போம் தெரியுமா? கல்யாணம் ஆகும்போது சின்னதாக ஒரு இடம் இருந்தால் போதும், ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஏன் அப்படி யோசிக்கிறோன்னா, நாங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஒரு குழந்தை பிறக்கும்போது, குடும்பம் பெருகும்போது ரெண்டு பெட்ரூம் என்ன பண்ணுறோம் யோசிக்கிறோம். இது பெருக பெருக இன்னைக்கு 7-8 ரூம் வச்சு வீடு கட்டுறவங்களாம் அப்போ நீட் பேஸ்டாக நம்ம உருவாக்குறோம். தேவன் வந்து தேவைக்கு உண்டாக்குறவர் இல்ல, அனுபவிக்கிறதுக்கு கொடுக்கிறவர். தேவன் உங்கள் தேவைக்கு கொடுக்கிறதுல நாம் அனுபவிக்கிறதற்கு சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற பரம தகப்பன். தேவனை பார்க்கும்போது கணக்கு பார்த்து கொடுப்பாருன்னு நினைக்காதீங்க. ஒரு ஆதாம் ஏவாள் தான் இருக்கிறான், ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு உலகத்தையே படைச்சு கொடுத்தாரு. This is God. தேவன் இப்படிப்பட்டவர். நமக்கெல்லாம் எப்போ சந்தோஷமா இருக்குதுன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலேஜ் படிக்கும்போது தான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன். அப்பா அம்மாவே டிபெண்ட் பண்ணி வாழ்ந்தாச்சு 12வது வரைக்கும். ஃபஸ்ட்டு டைம் காலேஜ் படிக்கும்போது தான் ஹாஸ்டலில் போய் இருக்கிற சூழ்நிலை. ஹாஸ்டல் போகும்போது தான் என்ன ஆகுதுன்னா, கையில் பணத்தை வச்சு செலவு பண்ணுற ஒரு அனுபவம். அப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா இது வரைக்கும் எல்லாமே அப்பா அம்மா வாங்கி கொடுப்பாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. கையில் காசை நான் ஹேண்டில் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ஹாஸ்டல் போகும்போது கையில் காசை கொடுத்துட்றாங்க, போகிறோம் வரோம். எனக்கு அப்போல்லாம் என்ன ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் களிகூறுதலாகவும் இருந்துச்சுன்னா, எங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி, அப்பா எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, ஒரு 500 ரூபா வேணும்னு ஃபோன் பண்ணேன்னா எங்கள் அப்பா 1000 ரூபா மணி ஆர்டர் அனுப்புவார். நான் எவ்வளோ கேட்டேன்? 500 ரூபா கேட்டால் எங்கள் அப்பா 1000 ரூபா அனுப்புவார். 1000 ரூபா கேட்டால் எங்கள் அப்பா 2000 ரூபா அனுப்புவார். யோசிச்சு பார்க்குறேன், ஒரு அப்பா மனசு எப்படி இருக்குதுன்னா, புள்ள தேவைக்கு மாத்திரம் கரெக்டாக கொடுக்கக்கூடாது, தேவைக்கு அதிகமாக கையில் இருக்கணும்னு ஒரு அப்பா நினைப்பார்னா பரம தகப்பன் எப்படி நினைப்பார்னு யோசிச்சு பாருங்க. தேவைக்கு அளந்து கொடுக்கிறவர் அல்ல, என்னுடைய சந்தோஷத்திற்காக கொடுக்கிறவர். தேவனை இப்படியெல்லாம் புரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பே வேற மாதிரி இருக்கும். You will expect great things from God. யார்கிட்ட என்ன எதிர்பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஆண்டவரையே அளந்து அளந்து நம்மள்ட்ட காமிச்சிட்டாங்க, ரொம்ப கடினமானவர் அப்படி இப்படின்னு. சொல்றேன், அண்டர்ஸ்டாண்ட் காட். ஒரு மனிதன், ஒரு மனுஷி, ஒரு குடும்பம், ஒரு பெற்றோர், ஒரு கணவன் மனைவிக்கு இந்த முழு உலகத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணி go and live a blessed லைஃப்ங்கிறாரு. ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழுங்கள். அப்போ தேவனை நீங்க ஃபர்ஸ்ட் யாரா பார்க்கணும்னா, அவர் ஒரு தகப்பனா பாருங்க. ஒரு குடும்பத்திற்காக ஏங்குகிற ஒரு தகப்பன். அந்த குடும்பத்திற்கான சகலத்தையும் அவர் படைக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் படைச்சதே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இப்ப என்னன்னா, கிரியேஷனுடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கு தெரியுமா? சிருஷ்டிப்பினுடைய மையப்புள்ளியாய், சிருஷ்டிப்பினுடைய கவனமாய் என்ன இருக்குன்னா பூமி இருக்குது. வானமும் பூமியும் it was created together. வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னா பேனாவையும் மூடியையும் பாட்டிலையும் மூடியும் என்ன அர்த்தம்னா இது ரெண்டும் ஒன்றாய் இருப்பதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டது. வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்னா என்ன அர்த்தம்? ரெண்டு ஒன்னா இருப்பதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டது. God created heaven and earth. தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டிக்கிறார். அதுக்கு பின்னாடி நீங்க கீழே படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய நடக்குது. அதுக்கு அப்புறம் தான் 14ஆம் வசனத்தை வாசிங்களேன். தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதுக்காகவும் இருக்க கடவுது என்றார். See, why sun, why moon? எதுக்குங்க சூரியன், எதுக்குங்க சந்திரன்னா? சூரியன் சந்திரன்லாம் பெருசு இல்லை, அது படைக்கப்பட்டதே பூமிக்காக தான். இப்போ ஃபோக்கஸ் என்னதான்? தேவனுக்கு பூமி தான். பூமிக்கு வெளிச்சம் கொடுக்க தான் சூரியன். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துலேயும் ஒன்று பூமின்னு இல்லை, அவருடைய பர்பஸே பூமி தான். அந்த பூமிக்கு வெளிச்சம் கொடுப்பதற்காக தான் சூரியன் சந்திரன் காலங்களை நிர்ணயிப்பதற்காக கோள்களை எல்லாம் படைத்திருக்கிறார். இன்னைக்கு மனுஷன் பல கோள்கள் இருக்குன்றான், அந்த கோள்கள்ல ஒண்ணு பூமின்றான். தப்பு. பூமி தான் ஆண்டவருடைய பிளானு, இதுக்கு தான் கோள்கள் எல்லாம். பூமியோட ஒண்ணா அதை சேர்த்துறாதீங்க. இன்னைக்கு ஆனா சயின்டிஸ்ட் சொல்றாங்க, எந்த பிளானட்லயுமே லைஃப் கிடையாது, லைஃப் இருக்கிற ஒரே பிளானட் எர்த் தான். எந்த கோள்லையும் ஜீவன் கிடையாது. ஜீவன் இருக்கிற ஒரே ஒரு கோள் எதுனா பூமி தான். அப்படின்னா தேவன் யாருக்காக படைச்சிருக்கிறாரு? பூமியை நமக்காக படைச்சிருக்கிறாரு. பூமிக்கு உதவி செய்ய தான் கோள்கள், பூமிக்கு உதவி செய்ய தான் சூரியன், பூமிக்கு உதவி செய்ய தான் சந்திரன் ஒழிய, இதை விட சந்திரன் நல்லா இருக்குன்னு அங்கெல்லாம் போய் நீங்க இருக்க வேணாம். You are created to live on earth. நீங்களும் நானும் படைக்கப்பட்டது எதுக்காக தெரியுமா? பூமியில இருப்பதற்காக தான். ஆமென்.